முழுவதுமான கட்டுக்கள் விடுதலையாவானாக.
வானம் பாடும் கேட்கும், வானவர் பாடும் கீதம் இம்மண்ணகம் முழுதும் கேட்கும். பெண்ணே, இறைபாலன் வரவினி சொல்லும் சொல் முழுதும் கேட்கும். கீதம் இம்மண்ணகம் முழுதும் கேட்கும். வந்தாரே, தந்தாரே, தந்தாரே, நலம் முழுசா நமக்கு தந்தாரே. வெள்ளி பனி மலையோரம், வெள்ளி பனி மலையோரம், ஞானிகளும் குளித்தடி, ஞானிகளும் குளித்தடி. பார்த்ததால் கொண்டாட்டம். இயேசு வானவர் பாடும் கீதம் இம்மண்ணகம் முழுதும் கேட்கும். வானவர் பாடும். அன்பே இயேசு, நம் பாரஞ்சி அன்னை மரி மடி மீதிலே. அன்பே இயேசு, நம் பாரஞ்சி அன்னை மரி மடி மீதிலே. இடையர்களும் இடம் தேடி, இடையர்களும் இடம் தேடி. இயேசுவை பார்த்ததால் நெஞ்சத்தில் பொழுதும் கேட்கும். வானவர் பாடும் கீதம் இம்மண்ணகம் முழுதும் சொல்லும். வானத்தில் சுடர்விடும் பெண்ணே, இறைபாலன் வானவர் பாடும் கீதம். Happy, happy Christmas, Christmas. Merry, Merry Christmas, Christmas. Happy, happy.
பரிகம மகரிஷ.
Happy, happy Christmas, Christmas. Merry, Merry Christmas, Christmas. Happy.
உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளை, வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவிக்கிறேன். உங்களுடைய அனைத்து பங்களிப்புக்காகவும் மனம் அதோடு எங்களுடைய கல்லாறு திருச்சபை மக்களாக இணைந்து நீங்கள் அளித்த ஒவ்வொரு உதவிகளுக்காக நான் சேகர முகாமை என்ற ரீதியிலும் திருச்சபையுடைய குரு என்ற ரீதியிலும் என்னுடைய நன்றிகளை, வாழ்த்துக்களை உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். இந்த பரிசு பொருட்கள், நீங்கள் தந்திருக்கின்ற பரிசு பொருட்கள் தேவையுள்ள மக்களுக்கு எதிர்காலத்தில் பகிரப்பட இருக்கிறது. சில நாட்களை தம்முடைய பிறந்த நாட்களை நினைக்கிறவர்கள், தம்முடைய சிறப்பு நாட்கள் நினைக்கிறவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஜெயம் பெறுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். நம்முடைய கர்த்தராகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய கடவுளுடைய அன்பும், தூய ஆவியானுடைய பிரசன்னம், வழிநடத்தல், ஆசி இந்த தூய விழாவிலும் தொடர்ந்து வருகின்ற நாட்களிலும் கிறிஸ்து வரும் வரை நம் அனைவரோடும் நம்முடைய ஐக்கியத்துக்குட்பட்ட மற்ற எல்லா மக்களோடும் இன்றும் என்றும் சதாகாலமும் கூடவே இருப்பதாக. ஆமென். கர்த்தரே ஸ்தோத்திரம். அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். தயவாக அமருங்கள்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சபை மக்கள் ஒவ்வொருவரையும் நான் இந்த நேரத்திலே வாழ்த்தி வரவேற்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடையதும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய ஆராதனையிலே எங்கள் கல்லாறு சேகரத்தின் முகாமை குழுவும் எங்கள் கல்லாறு திருச்சபை தாசன் போதகர் அவர்களையும் அவருடைய குடும்பத்தினையும் நாங்கள் சபை சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். இன்றைய நாளிலும் இந்த நாளிலும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்ட உங்கள் ஒருவரையும் திருச்சபை அல்லாத மக்கள் ஒருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தாலே உங்களை சபை சார்பாக நாங்கள் கூறியதன் பிரகாரம் நீங்கள் உங்களால் முடிந்த அந்த பரிசு பொருட்களை அந்த பாதிக்கப்பட்ட மக்களின் தேவைகளை காகவும் நான் உங்கள் ஒருவருக்கும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். சபை குருவானவருடன் நாங்கள் உக்ரானக்காரர்களாக உங்களுடைய வீடுகளை தரிசிக்க எங்களை இன்முகத்துடன் வரவேற்று நீங்கள் எங்களுக்கு கொடுத்த ஒத்துழைப்புக்காக திருமதி கிரேஸ் இல்லத்திலே நடைபெற்று மக்களுக்காகவும் தற்பொழுது ஏற்பட்ட அந்த அனர்த்தத்தின் மூலம் உயிர் நீத்த இருக்கின்றோம். நாளை, அதாவது நாளை 26ஆம் தேதி காலை 6 மணிக்கு எமது ஆலயத்திலே அந்த வழிபாடு நடைபெறும். ஆகவே நீங்கள் அந்த வழிபாட்டிலே கலந்து கொள்ளும்படி உங்களை அன்போடு அழைக்கின்றோம். 27ஆம் தேதி சனிக்கிழமை எமது சேகர ஒன்று கூடல் களுவாஞ்சிக்குடி. அன்றைய தினம் ஓய்வு நாள் பாடசாலை 2, 3 இடங்களை பெற்ற மாணவர்களுக்கான பரிசுகளும் அந்த இடத்திலே வழங்கப்படும். பணியாற்றிய பிரியாவிடை நிகழ்வும் அந்த இடத்திலே நடைபெறும். ஆகவே பிற்பகல் 3 மணிக்கு இடம்பெற இருக்கின்ற அந்த சேகர சேவைகளை செய்திருக்கிறார்கள். நம்முடைய ஆலய உக்ரானக்காரருடன் சேர்ந்து நான் ஆலய உக்ரானக்காரருக்கும் வாலிபர்களுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்று சொன்னால் இப்படியான துயரமான நிகழ்வு அவர்கள் எங்களை உற்சாகப்படுத்தி நாங்கள் கட்டாயம் இப்படியான காரியங்களை இதை செய்ய வேண்டும், இதை செய்தால் எங்களுக்கு ஒரு மனதிலே ஒரு நான் அவர்களை வாழ்த்துகின்றேன், வரவேற்கின்றேன். ஏனென்று சொன்னால் எதிர்காலத்திலே அவர்கள் இப்பருந்தே அதற்குரிய ஆயத்தங்களை அவர்கள் செய்து கொண்டு வருகிறார்கள். ஆகவே நான் அவர்களை வாழ்த்துகின்றேன். எங்களோடு கூட இருக்குமானால் நாங்கள் இன்னும் சிறப்பாக இந்த ஒவ்வொரு காரியங்களையும் செய்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு துணை புரிவார். தேவன் தாமே நன்றி.